இன்னைக்கு நம்ம செல்வத்தை மலை போல குவிக்கக்கூடிய ஒரு துவாவை பற்றி பார்க்க போகிறோம். இந்த துவாவானது செல்வம் மட்டும் இல்லாமல் ஆட்சி அதிகாரத்தையும் நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு துவாவாக இருக்குது. இந்த துவா சுலைமான் நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஓதுன துவா. இந்த துவாவை ஓதுனதுக்கு அப்புறம்தான் அல்லாஹ் அவங்களுக்கு செல்வம், ஆட்சி அதிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கொடுத்தான். இப்போ நம்ம அந்த துவா என்னங்கிறத பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிகுஃபிர்லி வஹப்லி முல்கல் யம்பகி லி அஹதிம் மிம் பஅதி இன்னக அந்தல் வஹாப். என் இறைவா, என்னை மன்னித்து விடுவாயாக. எனக்கு பின் யாருக்கும் கிடைக்காத ஆட்சியை நீ எனக்கு வழங்குவாயாக. நீயே கொடைவள்ளல்களில் மிக சிறந்தவன்.